நல்வழி. ஔவையார் தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெண் புலவர். அவர் வள்ளல் அதியமான் அளித்த நெல்லிக்கனியை உண்டு நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தார். நல்வழி, கொன்றைவேந்தன், மூதுரை, ஆத்திசூடி, ஞானக்குரல், ஆசாரக்கோவை போன்றவை அவர் பாடிய பாடல் தொகுப்புகளாகும். நல்வழி ஔவையார் இயற்றிய ஒரு தமிழ் நீதி நூலாகும். மக்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய அறக்கருத்துக்களை இந்நூல் எடுத்து கூறுவதால் இதற்கு இப்பெயர் வந்தது. இந்நூலில் நாற்பது வெண்பாக்கள் உள்ளன. இன்று இந்த நல்வழி என்ற பாடத்தை ஔவையாரே வந்து நமக்கு கற்பிக்கப் போகிறார். வணக்கம் பாட்டி.
வணக்கம் பாட்டி.
பிள்ளைகளே, இன்றைக்கு நாம நல்வழியில உள்ள சில பாடல்களை பார்க்க போறோம். முதல்ல சாதி இரண்டு. சாதி இரண்டொழிய வேறில்லை சான்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இந்த பாட்டுக்கு பொருளை பார்ப்போமா பிள்ளைகளே? சொல்லப்போனா பூமியிலே சாதி இரண்டே அல்லாமல் வேறு இல்லை. நீதியில் நின்று தவறாத ஒழுங்கு முறைப்படி பொருள் தேடி மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்பவரே உயர்ந்த சாதியினர். தர்மம் செய்யாதவரே இழிந்த சாதியினர். இதுவே அறநூலில் கூறப்பட்டுள்ள உண்மையாகும்.
பாட்டி, இந்த பாடலை ஓதி காட்டுங்களேன்.
<laughs> சாதி இரண்டொழிய வேறில்லை சான்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. மரியாதையே தேற்றம். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்தாயினும் ஊழ் கூட்டும் படியன்றி கூடாவாம். தேற்றம் மரியாதை காணும் மகிதளித்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். பாட்டி, இதற்கு நான் பொருள் கூறட்டுமா? கூறு மகளே, கூறு. மிகவும் நல்லது.
பூமியில் வாழும் மனிதர்களே கேளுங்கள். பொருள் தேடுகின்ற முயற்சிகள் எண்ணில்லாதவையாக இருப்பினும் விதி கூட்டி வைத்தாலே அன்றி செல்வம் வந்து சேராது, சேர்ந்தாலும் தங்காது. அதனால் நீங்கள் தேடக்கூடிய செல்வம் மரியாதையே ஆகும். சரியா பாட்டி? மிகவும் சரி மகளே. நல்ல குடி பிறந்தார் இயல்பு. ஆற்று பெருக்கட்டு அடிசுடும் அன்னாலும் அவ்வாறே ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. பாப்பா, இதன் பொருளை நீ சொல்லுமா? ஆறானது கோடை காலத்தில் வெப்பத்தால் வற்றி சுடுமணலாய் கிடந்தாலும் நீரை விரும்பி யாராவது தோன்றினால் ஊற்றெடுத்து உலகத்தவருக்கு உதவி செய்து காப்பாற்றும். அதே போல நல்ல குடியில் பிறந்தவர்கள் மிகவும் வறியவர்களாக மாறிய நிலையிலும் தம்மிடம் வந்து இறந்தவருக்கு இல்லை என்று மனமொப்பி சொல்லார். ஏதோ ஒரு வகையில் உதவி செய்தே தீருவார். உழுதுண்டு வாழ்தலே உயர்ந்தது. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே. ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறோர் பணிக்கு.
பாட்டி, இதன் பொருளை நான் சொல்லட்டுமா?
சொல்லுமா சொல்லு.
நீர் பெருகி ஓடும் ஆற்றோரத்திலே உள்ள மரமும் அரச அரிய செல்வத்தில் சிறந்திருக்கும் பெருவாழ்வும் ஒரு காலத்தில் அழிந்துவிடும். அதனால் உழுது பயிரிட்டு உண்டு வாழ்வதற்கு நிகரான உயர்ந்த வாழ்வு வேறில்லை. ஏனெனில் மற்றைய தொழில்களுக்கு எப்போதும் குறைகள் உள்ளன.
<laughs> ரொம்ப அழகா விளக்கம் சொன்னீங்கம்மா. மூடனுக்கு எப்படி விளக்குவது? பூவாதே காய்க்கும் மரமுமுள மக்களுளும் ஏவாதே நின்றுணர்வார் தாமுளரே. தூவா விரைந்தாலும் நன்றாக வித்தெனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு.
பூக்காமலே காய்க்கின்ற மரங்களும் உள்ளன. அவை போல ஒன்றை செய் என்று கட்டளையிடாமலேயே தானாக குறிப்பறிந்து செயலாற்றுவோரும் உள்ளனர். நன்றாக தூவி விதைத்தாலும் நன்கு முளைக்காத வித்து போல அறிவில்லாத மூடனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் நல்லறிவு உண்டாகாது. மிக தெளிவாக பொருளை சொல்லித் தந்தீர்கள் பாட்டி, மிக்க நன்றி. சரி பிள்ளைகளே, நான் சென்று வருகிறேன். வணக்கம் பிள்ளைகளே. வணக்கம் பாட்டி. வணக்கம் பாட்டி.
வணக்கம் பாட்டி.
பிள்ளைகளே, இன்றைக்கு நாம நல்வழியில உள்ள சில பாடல்களை பார்க்க போறோம். முதல்ல சாதி இரண்டு. சாதி இரண்டொழிய வேறில்லை சான்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இந்த பாட்டுக்கு பொருளை பார்ப்போமா பிள்ளைகளே? சொல்லப்போனா பூமியிலே சாதி இரண்டே அல்லாமல் வேறு இல்லை. நீதியில் நின்று தவறாத ஒழுங்கு முறைப்படி பொருள் தேடி மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்பவரே உயர்ந்த சாதியினர். தர்மம் செய்யாதவரே இழிந்த சாதியினர். இதுவே அறநூலில் கூறப்பட்டுள்ள உண்மையாகும்.
பாட்டி, இந்த பாடலை ஓதி காட்டுங்களேன்.
<laughs> சாதி இரண்டொழிய வேறில்லை சான்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. மரியாதையே தேற்றம். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்தாயினும் ஊழ் கூட்டும் படியன்றி கூடாவாம். தேற்றம் மரியாதை காணும் மகிதளித்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். பாட்டி, இதற்கு நான் பொருள் கூறட்டுமா? கூறு மகளே, கூறு. மிகவும் நல்லது. பூமியில் வாழும் மனிதர்களே கேளுங்கள். பொருள் தேடுகின்ற முயற்சிகள் எண்ணில்லாதவையாக இருப்பினும் விதி கூட்டி வைத்தாலே அன்றி செல்வம் வந்து சேராது. சேர்ந்தாலும் தங்காது. அதனால் நீங்கள் தேடக்கூடிய செல்வம் மரியாதையே ஆகும். சரியா பாட்டி? மிகவும் சரி மகளே.
நல்ல குடி பிறந்தார் இயல்பு. ஆற்றுப் பெருக்கட்டு அடிசுடும் அன்னாலும் அவ்வாறே ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. பாப்பா, இதன் பொருளை நீ சொல்லுமா? ஆறானது கோடை காலத்தில் வெப்பத்தால் வற்றி சுடுமணலாய் கிடந்தாலும் நீரை விரும்பி யாராவது தோன்றினால் ஊற்றெடுத்து உலகத்தவருக்கு உதவி செய்து காப்பாற்றும். அதே போல நல்ல குடியில் பிறந்தவர்கள் மிகவும் வறியவர்களாக மாறிய நிலையிலும் தம்மிடம் வந்து இறந்தவருக்கு இல்லை என்று மனமொப்பி சொல்லார். ஏதோ ஒரு வகையில் உதவி செய்தே தீருவார். உழுதுண்டு வாழ்தலே உயர்ந்தது. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே. ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறோர் பணிக்கு.
பாட்டி, இதன் பொருளை நான் சொல்லட்டுமா?
சொல்லுமா, சொல்லு.
நீர் பெருகி ஓடும் ஆற்றோரத்திலே உள்ள மரமும் அரச அரிய செல்வத்தில் சிறந்திருக்கும் பெருவாழ்வும் ஒரு காலத்தில் அழிந்துவிடும். அதனால் உழுது பயிரிட்டு உண்டு வாழ்வதற்கு நிகரான உயர்ந்த வாழ்வு வேறில்லை. ஏனெனில் மற்றைய தொழில்களுக்கு எப்போதும் குறைகள் உள்ளன.
<laughs> ரொம்ப அழகா விளக்கம் சொன்னீங்கம்மா. மூடனுக்கு எப்படி விளக்குவது? பூவாதே காய்க்கும் மரமுமுள மக்களுளும் ஏவாதே நின்றுணர்வார் தாமுளரே. தூவா விரைந்தாலும் நன்றாக வித்தெனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு. பூக்காமலே காய்க்கின்ற மரங்களும் உள்ளன. அவை போல ஒன்றை செய் என்று கட்டளையிடாமலேயே தானாக குறிப்பறிந்து செயலாற்றுவோரும் உள்ளனர். நன்றாக தூவி விதைத்தாலும் நன்கு முளைக்காத வித்து போல அறிவில்லாத மூடனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் நல்லறிவு உண்டாகாது. மிக தெளிவாக பொருளை சொல்லித் தந்தீர்கள் பாட்டி, மிக்க நன்றி. சரி பிள்ளைகளே, நான் சென்று வருகிறேன். வணக்கம் பிள்ளைகளே.